அன்பர்களே, இன்று பிரதோஷம். வளையாத்தூர் வளவநாதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். ஆற்காட்டிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வளையாத்தூரில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இங்கு அருள்மிகு பெரிய நாயகி சமேத ஸ்ரீ வளவநாதீஸ்வரர் அருளாட்சி செய்கிறார். மக்களின் பிரார்த்தனைகளுக்கு ஏற்ப வளைந்து கொடுத்து அருள் செய்பவர் என்பதனால் அவருக்கு வளவநாதீஸ்வரர் என்னும் பெயர் ஏற்பட்டது. மேலும் விவசாயம் செழித்த ஊராகியினால் வளவநாதீஸ்வரர் என பெற்றதாகவும் கூறுகிறார்கள். முற்காலத்தில் இந்த பகுதியில் வசித்த மன்னர் ஒருவர் தீவிர சிவபக்தராக இருந்தார். மக்கள் சிறப்பாக வாழவும் விவசாயம் செழிப்பாக வளரவும் அருள் புரியும் சிவபெருமானுக்கு கோவில் கட்ட தீர்மானித்தார். எங்கு எப்படி கோவில் கட்டுவதென தெரியவில்லை. அவரது கனவில் தோன்றிய சிவபெருமான் கோவில் கட்ட வேண்டிய இடத்தை சுட்டி காட்டினார். அதன்படி எழுந்ததே இந்த சிவன் கோவில். பல்லவர், சோழர், சம்புவராயர், நாயக்கர், விஜயநகர மன்னர்களால் ஆலயம் புனரமைக்கப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டது. கருவறையில் வளவநாதீஸ்வரர் சதுர வடிவ பீடத்தில் இடப்புறமாக சற்றே வளர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். இங்கு சிவபெருமான் 9 நிலைகளை கடந்து நவாம்ச மூர்த்தமாக காட்சி தருவதாக ஐதீகம். இந்த 9ம் நவகிரகங்களை குறிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இங்கு வந்து வழிபட்டால் கிரக தோஷங்கள் அகன்றிடும். கிரக தோஷங்கள் அகல மக்கள் பிரானை வேண்டிக் கொள்ளுகிறார்கள். சிவபெருமானின் முக்கண்களாக சூரியன், சந்திரன், அக்னி ஆகியவை உள்ளன. சிவனின் சக்தி வடிவமே அம்பாள் என்பதால் அவளும் முக்கண் உடையவள் என்பதை உணர்த்தும் விதமாக பெரிய நாயகி அம்பாள் நெற்றிக்கண்ணோடு காட்சி தருகிறாள். சிவராத்திரி அன்று இந்த அம்பிகைக்கு 4 கால பூஜைகள் நடைபெறும். பிரார்த்தனைகள் நிறைவேற அம்பாளுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். அம்பாளின் 4 கரங்களில் உள்ள சுண்டு விரல்களில் மோதிரம் அணிந்திருப்பது இங்கே தனி சிறப்பு. இங்குள்ள ஸ்ரீ சந்திரசேகரர் சுண்டு விரல்களிலும் மோதிரம் உண்டு. ஆலயம் பிரதான வாயிலில் அம்மன் சன்னதிக்கு நேரே உள்ளது. சுவாமி சன்னதி எதிரே கல் பலகணி மட்டும் உள்ளது. இக்கோவிலில் முதலில் அம்பாளை தரிசனம் செய்த பிறகே சுவாமியை தரிசிக்க வேண்டும். கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். பிரகாரத்தில் சூரியன், பைரவர், விநாயகர், சண்டிகேஸ்வரர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது இங்கு நேர்த்திக்கடனாகும். தமிழ் வருடப்பிறப்பு, ஆடிப்பூரம், அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, திருவாதிரை, மகா சிவராத்திரி, பிரதோஷம் போன்றவை இங்கு திருவிழா நாட்கள். கிரகதோஷம் போக்கி வாழ்வில் வளம் சேர்க்கும் வளையாத்தூர் ஸ்ரீ பெரிய நாயகி உடனாகிய வளவநாதீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.